12 निरंजन जो पहले से आए हैं, आपके साथी आपका यहाँ इंतजार कर रहे हैं थोड़ी देर में।
जय भोले।
குகை கோயிலின் ரகசியங்களை பற்றி குகை கோயிலின் ரகசியங்களை பற்றி
हेलो। जय भोले, जय भोले। सर, क्या हाल चाल है? ठीक हो? हेलो सर, दर्शन हो गए? लब्भा दा सर? हेलो। हेलो, लब्भा दा सर?
.
இது ஸ்ரீநகர், ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஸ்ரீநகர், அங்கிருந்து 140 கிலோமீட்டர் சுமார் தொலைவில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 3888 மீட்டர் உயரம் அல்லது 12,756 அடிகள் உயரத்தில் இருக்கக்கூடிய இது போன்று ஓம் நம சிவாய என மந்திரத்திற்கு உரியதுமாகிய தான் தோன்றி ஸ்வயம்பு லிங்கமாய் தானே உருவாகி ஆனி மாதத்தில் ஒவ்வொரு வருடமும் உருவாகி அது நிலை பெற்று பின்னர் ஆவணி மாதங்களில் குறைய தோன்றும் மறையும் இந்த லிங்கமானது விசித்திரங்களையும் தெய்வீக சக்திகளையும் கொண்டது. இது இயற்கையாகவே பனி வந்தால் அமையக்கூடியது தானே. குளிர்ந்த நாட்களில் ஐஸ் உரிவது தான் இலக்கணம் என்று பலர் கூறுவார்கள். ஆனால் இது நிலவிற்கு ஏற்றாற்போல் கூடி குறைந்து காட்சி அளிப்பதும், அது மட்டுமல்லாமல் இந்த காட்சியில் பார்த்தீர்களே ஆனால் பார்வதி மற்றும் விநாயகரின் ரூபங்களும் அருகே அந்த பனியில் அமைவதும் வருடா வருடம் நிகழ்வது இது இறைவனின் அருள்தான். இறைவனின் அருளே அன்றி இது ஒரு முறையும் எங்கும் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அமர்நாத் என்று பெயர் என்றால், அமர் என்றால் இறப்பற்ற முடிவற்ற வாழ்க்கையின் அமர கதையை சிவன் பார்வதிக்கு ரகசியமாய் உரைக்க இந்த இடத்தை தேர்ந்தெடுத்ததன் காரணமாகத்தான் இதற்கு அமர்நாத் என்று பெயர். 5000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததும் வரலாற்றில் நமக்கு தகவல்கள் கொண்டதுமாக அமைந்திருப்பதுதான் இந்த அமர்நாத். ராணி சூரியமதி என்பவர் 11ஆம் நூற்றாண்டில் சூலாயுதம் போன்றவற்றை கோயில்களுக்கு தந்து அமர்நாத்தின் அருள் பெற்றதாக கதைகள் உண்டு, ரகசியங்களும் வெளிப்பட்டுள்ளன. பிருகு முனிவர் தான் முதல் முதலில் இந்த குகையை கண்டார். முதல் முதலில் தான் அமர்நாத் சிவனின் அருள் பெற்றார் என்பதும் வரலாறு. ஒரு முறை மொத்த பள்ளத்தாக்குமே நீரில் மூழ்கி கிடக்க அதை கண்ட கஷ்யப்ப முனிவர் ஆறுகளாய் அவற்றை மடை மாற்றி விட்டு அந்த நீரை வெளியேற்றிய பின்பு முதல் முதலில் பிருகு முனிவர் தான் இந்த சிவனின் தரிசனத்தை பெற்றார், பனிலிங்கத்தின் ரூபத்தின் தரிசனத்தை பெற்றார் என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. இன்னும் இதற்கு பல கதைகள் உள்ளது. இதை யாரும் அவ்வளவு எளிதாக சென்று தரிசனம் பெற்றுவிட முடியாது. ஆனால் ஆண்டவனின் ஏகோபித்த அருளின் காரணமாக இது என்னவென்றே தெரியாத இருக்கும் பால பருவத்திலேயே நான் ஒரு முறை இங்கு சென்று கண்டிருக்கிறேன். என் தாயார் அழைத்து சென்று வந்திருக்கிறார்கள்.
இந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய அமர்நாத் எப்படி சென்றடைவது, அது எவ்வளவு எளிதாக சென்றடையக்கூடிய காரியமா அல்லது எவ்வளவு கடினங்கள் அது பின் இருப்பது என்பதனை தொடர்ந்து இதனில் பார்ப்போம். இந்த பதிவினில் தொடர்ந்து சிவன் எவ்வாறு பார்வதிக்கு அமரகதையை சொன்னார் என்றும் எவ்வாறு நாம் அமர்நாத்தை சென்றடையலாம் என்பதை பற்றியும் பார்ப்போம். அமர்நாத்தை சென்றடைய ஸ்ரீநகரிலிருந்து கிளம்பி பால்காம் என்ற இடத்திற்கு வர வேண்டும். மாற்றுப்பாதை ஒன்றும் இருக்கிறது. ஆனால் இந்த பாதை வழியாகத்தான் செல்வார்கள். இந்த பாதை வழியாகத்தான் சிவன் சென்றார். பார்வதியையும் அமர்நாத்திற்கு வர சொல்லி அங்கு கதையை கூறினார் என்பதுதான். ஆக அதனையே நாம் பார்ப்போம். பால்காம் வரை வந்த சிவபெருமானானவர் யாருக்கும் கேட்கக்கூடாது அந்த ரகசியம், யாரும் கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக என்ன செய்தார் தெரியுமா? அந்த பால்காம் இடத்திலேயே அவருடைய நந்தி வாகனத்தை நிறுத்திவிட்டு நந்தியிடம், நீ இங்கேயே மேய்ந்து கொண்டிரு, எந்த உயிரினமும் இதை தாண்டி இந்த இடத்தை தாண்டி வராமல் பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டார். அதனைத் தொடர்ந்து நகர்ந்த சிவபெருமான் என்ன செய்தார் என்றால், சந்திரவாடி என்று சொல்கிறார்கள். அங்கிருந்து 16 கிலோமீட்டர், பால்காமிலிருந்து 16 கிலோமீட்டர் என்று அந்த இடத்தில் அவர் தன்னுடைய சிரத்தின் மேல் சூடியிருந்த சந்திரனையும் இறக்கி வைத்து விட்டார். சந்திரனுக்கும் இங்கேயே இரு, இதை தாண்டி நீயும் வரக்கூடாது, யாரும் வரவும் கூடாது என்று உத்தரவும் இட்டுவிட்டார். அதற்கு அடுத்தாற்போல் அவருடைய பயணத்தை தொடர்ந்தவர் எதற்காக தொடர்கிறார்? பார்வதி தேவியாருக்கு அமரகதையை எப்போதும் இறப்பே இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்கான அந்த ரகசியம், அந்த ரகசிய கதையை கூறுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார். இப்போது பால்காமை கடந்து நந்தியை விட்டாகிவிட்டது, சந்திரவாடியில் சந்திரனை இறக்கி விட்டாகிவிட்டது. இப்போது பிசுகாட்டி என்ற மலைக்கு வருகிறார். அங்கு ஏற்கனவே வதம் செய்தார் சிவன். யாரை? அசுரர்களை. அந்த அசுரர்களின் உடம்புகளின் பிண்டங்களை கொண்டு உருவான அந்த மலையில் அந்த பிண்டங்களிடமும் இதனையே அறிவுறுத்தி பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அளவிற்கு பணித்து விடுகிறார். அதனைத் தொடர்ந்து சேஷநாக் என்ற மலைக்கு செல்லும் போது அந்த மலையை தாண்டி செல்லக்கூடிய போது சிறிது நேரம் ஓய்வெடுத்த சிவபெருமான் அவர் கழுத்தில் இருந்த பாம்பையும் கழற்றி அங்கேயே விட்டுவிடுகிறார். ஏனென்றால் பாம்பிற்கும் இந்த விஷயம் தெரிந்துவிடக்கூடாதல்லவா? ஆகையினால் பாம்பையும் அங்கேயே விட்டுவிடுகிறார். இப்படியாக விட்டுவிட்டு அடுத்தது போல் மகாகுண பர்வத் என்ற மலையை அடையும் போது அங்கு அவருடைய மகனான சிவன் அவருடைய மகன் விநாயகனையும் அங்கு இறக்கி வைத்து விடுகிறார், விட்டு விடுகிறார்.
பாதுகாப்பாக அங்கேயே இருக்கும்படி. ஆக தேவ ரகசியத்தை பார்வதிக்கு கூறும்போது யாரும் கேட்டுவிடக்கூடாது, இதுதான் விஷயம். அங்கிருந்து தொடர்ந்தவர் பஞ்சதாரணி என்ற இடத்தில் சென்று அமர்ந்து சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு பஞ்ச பூதங்களையும் அங்கேயே விட்டுவிடுகிறார். அங்குதான் 5 நதிகள் உருவாகி நமக்கு இன்றளவும் பயன் தருகிறது என்கிறார்கள். ஆக இதற்கு சிவன் காரணம். அதற்கடுத்தது இப்போது எல்லாம் ரகசியத்தை சொல்வதற்கு தயார் செய்து விட்டாகிவிட்டது. ஆனந்தம் தானே, ஆனந்த கூத்தாட வேண்டியதன ருத்ர தாண்டவத்தை ஆடி அமர்நாத்தை அடைகிறார். அமர்நாத்தில் அடைந்த சிவபெருமான் அங்கு பார்வதி தேவிக்கு நீண்ட நெடிய இந்த ரகசிய கதையை கூற ஆரம்பிக்க யாரும் கேட்க மாட்டார்கள் என்று இருக்க, இதேபோல் நெடும்பயணமாக வந்த பார்வதி தேவியாரும் களைப்பில் தூங்கிவிட்டார் என்பதனை அறியாத சிவன் இந்த கதையை சொல்லிக் கொண்டே இருக்க, அங்கிருந்த புறா இரண்டு இதனை உக்குக்கு குக்குக்கு என்று பார்வதி தேவியார் சொல்வது போல் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டது. ஆக அதற்கும் மரணமே இல்லாத நிலையை எட்டிவிட்டது. இப்படியாக இருக்க கதையை கூறிய முடித்த பின்பு தான் சிவனுக்கு தெரிய வருகிறது பார்வதி அம்மையார் தாயார் உறங்கிவிட்டார் என்று. ஆக அந்த அமர கதையையும் தேவ ரகசியத்தையும் கேட்டுவிட்ட இரண்டு புறாக்களை கொல்ல முடியாதபடி சிவன் அப்படியே விட்டுவிடுவதன் காரணமாகவும், பின்னர் இந்த ரகசியத்தை கேட்ட பார்வதியும் எழுந்து அருள் பாலித்ததன் காரணமாகவும் அமர்நாத் என்ற பெயர் பெற்று இந்த பனி லிங்கமானது ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் தொடங்கி வளர ஆரம்பித்து பின்னர் ஆடி ஆவணி மாதங்கள் வரை நின்று பின் தேய்கிறது. இந்து தர்ம
जय बोले।
सर, कराओ। हेलो। जय भोले, जय भोले। सर, क्या हाल चाल है? ठीक हो? हेलो। सर, दर्शन है लब्भा दा सर? हेलो। हेलो, लब्भा दा सर?